வடக்கு ரயில் மார்க்கத்தில் காங்கேசன்துறை அனுராதபுரத்துக்கு இடையிலான ரயில் சேவைகள் 27ஆம் தேதி முதல் வெள்ளத்தினால் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. காங்கேசன்துறையிலிருந்து யாழ் ராணி ரயில் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டது. காலை தனது பயணத்தை ஆரம்பித்த யாழ் ராணி ரயில் இன்று காலை 10:30க்கு அனுராதபுர ரயில் நிலையத்தை வந்தடைந்தது. அனுராதபுரத்திலிருந்து பிற்பகல் 2:30க்கு தனது பயணத்தை மீண்டும் ஆரம்பிக்கும் குறித்த ரயில் மாலை 6:53க்கு காங்கேசன்துறையை சென்றடையும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. டித்வா புயலிலிருந்து மீளெழுந்து வரும் இலங்கையில் உள்ள பல வீதிகள், பாலங்கள் தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பி வருகின்றன. மலையக ரயில் மார்க்கத்தில் பதுளைக்கும் அம்பவெலவுக்கும் இடையிலான ரயில் சேவைகளும் நேற்று முன்தினம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டன.